அனைவருக்கும் வணக்கம். இன்று ராதிகா பிரதீப் அதிகாரப்பூர்வ இன்ஸ்டாகிராம் மாடல் பற்றி பார்க்கலாம். இவரின் உண்மையான பெயர் ராதிகா. ராதிகா ஒரு அழகான மற்றும் கவர்ச்சியான பெண். ராதிகா பெரும்பாலும் நடன வீடியோக்கள் மற்றும் நகைச்சுவை ரீல்களை வெளியிடுகிறார். இந்த பச்சை புடவையிலும் மஞ்சள் நிற ரவிக்கையிலும் சூடாகத் தெரிகிறாள். ராதிகா பிரதீப் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ராதிகாவின் உயரம் தோராயமாக 5 அடி 2 அங்குலம். ராதிகாவின் எடை 65 கிலோகிராம். 830 வீடியோக்களையும் படங்களையும் பதிவேற்றியுள்ளார். அவர் இன்ஸ்டாகிராமில் 67,000 பின்தொடர்பவர்களை ஈர்த்துள்ளார். இன்ஸ்டாகிராமில் ராதிகாவை பின்தொடரவும்.